Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நவம்பர் மாசம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம நாளைக்கு நமக்கு ஐப்பசி மாசத்தோட பௌர்ணமி. நாளைய நாள் 100 வருடங்கள் ஆனா கூட நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான சேர்க்கை நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல ஐஸ்வர்யம் பெருகிறதுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட நாளைய நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா 16 வகையான செல்வங்களும் உங்க வீடு தேடி வரும்னே சொல்லலாம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம ஐப்பசி மாசத்தோட பௌர்ணமி. பொதுவா ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமி நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னே சொல்லலாம். சக்தி வாய்ந்த நாட்கள்னே சொல்லலாம். அதுலயும் நாளைக்கு வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி இன்னமுமே விசேஷமானது. பொதுவா இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இதுக்கு அறிவியல் பூர்வமாவும் ஆன்மீக ரீதியாவும் நமக்கு காரணங்கள் இருக்கு. ஆன்மீக ரீதியா பார்த்தோம்னா சந்திரன் தான் இழந்த 16 வகையான கலைகளையும் சாபம் நீங்கி திரும்பி பெற்ற நாள் இந்த ஐப்பசி மாசத்தோட பௌர்ணமி. அறிவியல் ரீதியான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஐப்பசி மாசத்தோட பௌர்ணமி நாள்ல பூமிக்கு ரொம்ப பக்கத்திலேயே இந்த நிலவு இருக்கும். அதனால நிலவோட பிரகாசமும் ரொம்ப அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி நமக்கு கூடுதல் சிறப்பாவே இருக்கு. அதுலயும் நாளைக்கு வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமி இன்னமுமே விசேஷமானதா இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இப்படி அடுத்த வருஷம் நமக்கு வெள்ளிக்கிழமையோட ஐப்பசி மாத பௌர்ணமி வருமானு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கையும் இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு தேதி 15. இதுல இருக்கக்கூடிய 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 6. அந்த வகையில வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய 15ங்கிற தேதி, அதாவது 6ங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு. அது கூட சேர்த்து பௌர்ணமி, அதுவும் ஐப்பசி மாச பௌர்ணமி வர்றது இன்னமுமே விசேஷமானது. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திருப்பி எப்ப வரும்னே சொல்ல முடியாது. அதனால இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடையோ பரிகாரத்தையோ மறக்காம நீங்க செஞ்சு பாருங்க.
நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு நல்ல நாள் மற்றும் விசேஷமான நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை செஞ்சு பார்த்துட்டு நிறைய பேர் லைஃப்ல நல்ல சேஞ்சஸ் ஏற்படுது, வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுதுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. அதை கேட்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கமெண்ட் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை சொல்ற உங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். அந்த வகையில நாளைக்கு இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல 2 பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம், அடுத்ததா கைப்படி அளவுக்கு அரிசியை வச்சு செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தையும் பார்க்க போறோம். முதல்ல இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். 5 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டிருந்தீங்கனாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். அடுத்ததா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். அடுத்ததா ஒரே ஒரு சொட்டு தேன் நமக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்துக்கு நீங்க புதுசா தேன் வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க வீட்டுல நீங்க தேன் வச்சிருந்தீங்கன்னா அதையே இந்த பரிகாரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் தேன் இல்ல, தேன் உங்களால வாங்க முடியலன்னா பரவாயில்ல, அதை மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தேனை நாளைய நாள்ல பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் கவனத்துல வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொன்ன 3 பொருளையும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க நார்மலா பிளெயின் வாட்டர், அதாவது பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, இப்ப நான் சொன்ன 3 பொருளையும் மிக்ஸ் பண்ணிட்டு குளிங்க. இப்படி முதல் தண்ணி ஊத்தி நாளைய நாள்ல குளிக்கும் போது உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்க வீட்டுல தன தானியங்கள் சேரணும், 16 வகையான செல்வமும் பெருகணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு முதல் தண்ணீரை ஊத்தி நீங்க குளிங்க. பண கஷ்டத்தையோ கடன் பிரச்சனையையோ சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். நீங்க தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். உடம்புக்கு மட்டும்தான் நீங்க குளிக்க போறீங்க அப்படின்னா பரவாயில்ல, தலையில 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு நீங்க குளிங்க. இந்த மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாருக்கும் இப்ப நான் சொன்ன 3 பொருட்களையும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க மிக்ஸ் பண்ணி கொடுத்து அவங்கள குளிக்க சொல்லி சொல்லுங்க. அவங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, அவங்கள நாம கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க மட்டும் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. இப்போ வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, தேன் தவிர மிச்சம் இருக்கக்கூடிய 2 பொருள், அதாவது கல்லுப்பையும் மஞ்சள் தூளையும் சேர்த்து குழந்தைங்களை குளிக்க சொல்லி சொல்லுங்க. இதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டியும் தோஷமும் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படுறதோட மட்டும் இல்லாம மன ஆரோக்கியமும் மேம்படும். அதனால நாளைய நாள்ல குழந்தைங்களுக்கும் தேன் தவிர மிச்ச 2 பொருளையும் சேர்த்து இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யுங்க. நாளைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப அபூர்வ சக்தி வாய்ந்த நாளா இருக்கிறனால இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். நீங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம், நீங்க சாதாரணமா குளிச்சாலும் சரி, இப்ப நான் சொன்ன இந்த பரிகார குளியலை செஞ்சிருந்தாலும் சரி, அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்துல, அதாவது காலையில 10:30 மணிக்குள்ள நீங்க செய்யறது நல்லது. அப்படி காலையில தவற விட்டுட்டவங்க என்ன பண்ணலாங்கிறதையும் இதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இப்போ காலையில நீங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்யக்கூடாது. அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். மத்தபடி ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். இப்போ உங்க பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசியை எடுத்து உங்க கையில வச்சுக்கிட்டு ஓம் நமசிவாயங்கிற மந்திரத்தை 16 முறை 16 டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் நீங்க தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பாவங்கள்ல இருந்து உங்களுக்கு விமோசனம் கிடைக்கணும், அதனால ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் குறையணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த கைப்பிடி அளவுக்கு அரிசியை கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. சப்போஸ் இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்கன்னா குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்துக்கு நான் சொன்ன மாதிரி கொஞ்சமா தண்ணீர் எடுத்து அதுல கல்லுப்பு, மஞ்சள் தூள், தேன் கலந்து அதில் நீங்க உங்க முகம் கை காலை கழுவிக்கோங்க. இப்படி நீங்க முகம் கை கால் கழுவுறது எந்த டைம்ல வேணாலும் செய்யலாம். நாளைக்கு சாயங்காலம் குளிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க இந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி சாயங்கால நேரத்திலையும் குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி முகம் கை காலும் கழுவலாம். இப்போ இந்த அரிசியை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, சாயங்கால நேரத்துல செஞ்சுட்டு இந்த அரிசிய உங்க பூஜை அறையில அப்படியே நீங்க வச்சிருங்க. மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில எடுத்து இந்த அரிசிய காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில பண்ணீங்கன்னா அரிசிய உடனே காக்கை குருவிகளுக்கு நீங்க வச்சிருங்க. சாயங்கால நேரத்துல பண்ணும்போது அதை அப்படியே பூஜை அறையில வச்சுட்டு மறுநாள் நீங்க காக்கை குருவிகளுக்கு உணவா வைங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்க ஒன்னா சேர்த்து தாராளமா செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த அரிசி பரிகாரம் மட்டும் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இதுவும் உங்க விருப்பம்தான். உங்களுக்கு எது சரியா படுதோ அதை நீங்க செய்யுங்க. எந்த ஒரு பரிகாரத்தை செய்யறதா இருந்தாலும் முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க.
நாளைய நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த ரெண்டு எளிமையான பரிகாரங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளை நீக்கிறதோட மட்டும் இல்லாம நல்ல ஒரு பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.